வணக்கம், SA IAS அகாடமிக்காக வெங்கடேஷ்குமார். இன்னைக்கு டே 6. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 7th book term 3 questions. So ஒரு டேர்ம் புக்கை வந்து ஃபுல்லாக படித்து முடிக்க முடியல அப்படின்னு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருந்தனால இப்போ நம்ம வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் டெஸ்ட் வச்சுட்டு இருக்கோம். சரிங்களா? ஸோ இதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க டெஸ்ட்டை. இன்னைக்கு வந்து என்னன்னா டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வாசிக்கப்பட்டு கொஸ்டின் வாசித்த உடனே அதுக்கான ஆன்சர்ஸையும் நம்ம சொல்ல போகிறோம். நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கொஸ்டின் கூடயே சேர்த்து ஆன்சர் சொல்லுங்கன்னு கேட்டனால இன்னைக்கு அந்த மெத்தடை ஃபாலோ பண்ண போகிறோம். சரிங்களா? இந்த மெத்தட் சம்பந்தமா ஏதாவது சொல்ல விரும்புனீங்க, இல்லை பழைய மெத்தடே ஃபாலோ பண்ணிக்கலாம், இல்லை புது மெத்தட் ஃபாலோ பண்ணிக்கலாம், ஏதாவது சொல்ல விரும்புனீங்கன்னா உங்க கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. கண்டிப்பாக அதை கேட்ட மாதிரி இருக்கப்படும். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி வீட்டில இருந்தே படிக்கிறவங்களுக்கு இது ஒரு ஹெல்ப்பாக நீங்களும் பண்ணுங்க. சரிங்களா? ரைட். அதே மாதிரி டெஸ்ட்டை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நீங்க தொடர்ந்து ஃபாலோ பண்றது தான் தொடர்ந்து இதை மாதிரி நிறைய கேள்விகளை உற்பத்தி செஞ்சு உங்களுக்கு கொடுக்கறதுக்கான ஒரு வழிகாட்டுதலாக எங்களுக்கு இருக்கும். சரிங்களா? ரைட். முதல் கேள்வி, செல்வத்து பயனே ஈதல் துய்ப்போம் எனினே தப்பு நல பலவே தப்புன பலவே. இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் எது? செல்வத்து பயனே ஈதல் துய்ப்போம் எனினோ தப்பு பலவே. புரிச்சுங்களா? இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் எது? Option A Akananuru, option B Purananuru, option C Ainkurunuru, option D Kalithogai. So answer பண்ணுங்கப்பா. இதற்கான பதில் புறநானூறு. இதற்கான பதில் என்னப்பா? புறநானூறு. இரண்டாவது கேள்வி, மலை பற்றிய பகிர்தல்கள், வீடு முழுக்க வானம், மகளுக்கு சொன்ன கதை ஆகிய கவிதை நூல்களை எழுதியவர் யார்? மலை பற்றிய பகிர்தல்கள், வீடு முழுக்க வானம், மகளுக்கு சொன்ன கதை ஆகிய கவிதை நூல்களை எழுதியவர் யார்? Option A Meera, option B Uma Maheswari, option C Se Brinda, option D Kalaimagal. இதுக்கான ஆன்சர் டைப் பண்ணுங்க. கீழே சாட் பாக்ஸ்ல டைப் பண்ணுங்க. 2. இதுக்கான ஆன்சர் வந்து சே பிருந்தா. இதற்கான ஆன்சர் வந்து சே பிருந்தா. மூன்றாவது கேள்வி, அன்பே தகலியா ஆர்வமே நெய்யாக இன்புருக சிந்தை இவ்வரிகளை இயற்றியவர் யார்? Option A Periyazhwar, option B Poigaiyazhwar, option C Bhoothathalvar, option D Kulasekara Alvar.
இதற்கான ஆன்சர் பூதத்தாழ்வார், ஆப்ஷன் சி. இதற்கான ஆன்சர் என்னப்பா? Option C. நாலாவது கேள்வி, முத்துராமலிங்கர் நேதாஜி எனும் வார இதழை எந்த ஆண்டு தொடங்கினார்? முத்துராமலிங்கர் நேதாஜி எனும் வார இதழை எந்த ஆண்டு தொடங்கினார்? Option A 1943, option B 1947, option C 1949, option D 1953. இதற்கான பதில் என்னென்று சூஸ் பண்ணுங்க. இதுக்கான ஆன்சர் 1947, 1947. ஐந்தாவது கேள்வி, இமைக்கும் போதில் ஆயிரம் போட்டி எத்தனை வீண் கனவு தினம் இவை இல்லாத அமைதிகள் செய்தால் இதயம் மலையளவு. இவ்வரிகளை இயற்றியவர் யார்? இமைக்கும் போதில் ஆயிரம் போட்டி எத்தனை வீண் கனவு தினம் இவை இல்லாத அமைதிகள் செய்தால் இதயம் மலையளவு. இவ்வரிகளை இயற்றியவர் யார்? Option A Thara Bharathi, option B Kannadasan, option C Vannadasan, option D Vanidasan. ஐந்தாவது கேள்வி, இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் பி. இதற்கான ஆப்ஷன் பி கண்ணதாசன். இதற்கான கேள்வி, இந்த கேள்விக்கான பதில் ஆப்ஷன் பி. ஆறாவது கேள்வி, சொல்லின் செல்வர் என அழைக்கப்படுபவர் யார்? Option A Muthuramalinganar, option B Rabi Sethupillai, option C Vavu Chidambaranar, option D Balagangadhara Thilagar. சொல்லின் செல்வர் என அழைக்கப்படுபவர் யார்? இதற்கான ஆப்ஷன் பி ராபி சேதுப்பிள்ளை. பசும்பொன் முத்துராமலிங்கனார் கீழ்கண்ட எந்த ஆண்டு தேர்தலில் உடல்நலக்குறைவு காரணமாக பரப்புரை செய்ய இயலாத போதிலும் தேர்தலில் வெற்றி பெற்றார்? தேர்தலில் பரப்புரையே செய்யாம வெற்றி பெற்ற அந்த ஆண்டு பசும்பொன். சரிங்களா? ஏழாவது கேள்வி, ஏழாவது கேள்விக்கான ஆன்சர் டி 1962. ஏழாவது கேள்விக்கான ஆன்சர் 1962. ஏழாவது கேள்விக்கான ஆன்சர் என்னப்பா? டி. எட்டாவது கேள்வி, வையம் தகலியா வார்கடலே நெய்யாக வெய்ய கதிரேன் விளக்காக கதிரோன் விளக்காக. இவ்வரிகளை இயற்றியவர் யார்? Option A Periyalvar, option B Poigai Alvar, option C Bhoothathalvar, option D Kulasekara Alvar. எட்டாவது கேள்விக்கான ஆன்சர் பி பொய்கை ஆழ்வார். இதுக்கான ஆன்சர் என்னப்பா? பொய்கை ஆழ்வார். எட்டாவது கேள்விக்கான ஆன்சர் என்ன? பொய்கை ஆழ்வார். ஒன்பதாவது கேள்வி, சோழ மன்னன் போர்வைக்கோ பெருநற்கிள்ளி இன் செவிலித்தாயாக விளங்கியவர் யார்? சோழ மன்னன் போர்வைக்கோ பெருநற்கிள்ளியின் செவிலியத்தாயாக விளங்கியவர் யார்? Option A Adhimanthi, option B Kakkai Padini Nachellaiyar, option C Kavar Pendu, option D Kachipettu Nanagaiyar. Nannagaiyar. ஒன்பதாவது கேள்வி. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் சி. இதற்கான ஆப்ஷன் ஆப்ஷன் சி. 10வது கேள்வி, அறநெறிச்சாரம் எத்தனை பாடல்களை கொண்டது? அறநெறிச்சாரம் எத்தனை பாடல்களை கொண்டது? ஆப்ஷன் ஏ 225 பாடல்கள், ஆப்ஷன் பி 230 பாடல்கள், ஆப்ஷன் சி 235 பாடல்கள், ஆப்ஷன் டி 240 பாடல்கள். 10வது கேள்விக்கு என்ன ஆன்சர்ப்பா? ஆப்ஷன் ஏ 225 பாடல்கள். 11வது கேள்வி, 4000 திவ்ய பிரபந்தத்தில் உள்ள எந்த திரு அந்தாதி பொய்கையாழ்வார் பாடியதாகும்? 4000 திவ்ய பிரபந்தத்தில் உள்ள எந்த திரு அந்தாதி பொய்கையாழ்வார் பாடியதாகும்? ஆப்ஷன் ஏ முதலு, ஆப்ஷன் பி இரண்டாவது, ஆப்ஷன் சி மூன்றாவது திருவந்தாதி, ஆப்ஷன் டி நான்காவது. 11வது கேள்விக்கான சரியான பதில், 11வது கேள்விக்கான சரியான பதில் என்ன? சூஸ் பண்ணுங்க, வேகமா டைப் பண்ணுங்க ஆன்சரை சாட் பாக்ஸ்ல. ஏ முதல் திருவந்தாதி. இதுக்கான ஆன்சர் ஏ. 12வது கேள்வி, சிற்றில் நுற்றும் பற்றி நின் மகன் யாண்டு உளனே என வினவுதி இவ்வரிகளில் இடம்பெற்ற நூல் எது? சிற்றில் நுற்றும் பற்றி நின் மகன் யாண்டு உளவனன் என வினவுதி இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? Option A Akananuru, option B Purananuru, option C Kalithogai, option D Ainkurunuru. 12வது கேள்விக்கான ஆன்சர் பி புறநானூறு. 13வது கேள்வி, கண்ணதாசனின் இயற்பெயர் என்ன? கண்ணதாசனின் இயற்பெயர் என்ன? Option A Ramaiah, option B Muthaiah, option C Kannaiya, option D Sevathaiya. கண்ணதாசனுடைய இயற்பெயர் என்ன? ராமையா, முத்தையா, கண்ணையா, செவத்தையா. இதற்கான கேள்விக்கான பதில் சொல்லுங்கப்பா. இதுக்கான ஆன்சர் முத்தையா. கண்ணதாசனுடைய இயற்பெயர் என்னது? முத்தையா. 13வது கொஸ்டினுக்கான ஆன்சர் பி.
14வது கேள்வி, இன்சொல் விளை நிலான ஈதலே வித்தாக இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆப்ஷன் ஏ வெற்றி வேற்கை, ஆப்ஷன் பி Konraivendhan, option C Moothurai, option D Aranericharam. 14வது கேள்வி. 14வது கேள்விக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி. 14வது கேள்விக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி. 15வது கேள்வி, காயிதே மில்லத் எனும் அரபு சொல்லுக்கு என்ன பொருள்? காயிதே மில்லத் எனும் அரபு சொல்லுக்கு என்ன பொருள்? ஆப்ஷன் ஏ சமுதாய வழிகாட்டி, ஆப்ஷன் பி அரசியல் வழிகாட்டி, ஆப்ஷன் சி வாழ்க்கை வழிகாட்டி, ஆப்ஷன் டி இறை வழிகாட்டி. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ சமுதாய வழிகாட்டி. 15வது கேள்விக்கு ஆப்ஷன் ஏ சமுதாய வழிகாட்டி. 16வது கேள்வி, வேர்கள் தொலைவில் இருக்கின்றன, நேற்று வாழ்ந்தவர்கள், கடலோர வீடு முதலிய நூல்களை எழுதியுள்ளவர் யார்? வேர்கள் தொலைவில் இருக்கின்றன, நேற்று வாழ்ந்தவர்கள், கடலோர வீடு முதலிய நூல்களை எழுதியவர் யார்? 16வது கேள்வி. Option A Pavannan, option B Balasubramaniam, option C Aranganathan, option D வ ராமசாமி. 16வது கேள்விக்கு என்ன answer? Option A Pavannan. Option A Pavannan. 17வது கேள்வி, இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் என காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் பற்றி கூறியவர் யார்? ஆப்ஷன் ஏ அறிஞர் அண்ணா, ஆப்ஷன் பி தந்தை பெரியார், option C Thiruvika, option D Kamarajar. 17வது கேள்வி. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தந்தை பெரியார். தந்தை பெரியார். 18வது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் தவறானது எது? ஒரு பாடலின் இறுதி எழுத்தோ அசையோ அடுத்து வரும் பாடலுக்கு முதலாக அமைவது அந்தாதி எனப்படும். செகண்ட், திருமாலை போற்றி பாடியவர்கள் 12 ஆழ்வார்கள். ஆழ்வார்கள் பாடிய பாடல்கள் 4000 திவ்ய பிரபந்தம் என தொகுத்தவர் நாதமுனி. 12 ஆழ்வார்களுள் பொய்கை ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், பூதத்தாழ்வார் ஆகிய மூவரையும் முதல் ஆழ்வார்கள் என அழைப்பர். சோ இதுல வந்து எந்த ஸ்டேட்மெண்ட் தப்பு அப்படிங்கிறத சூஸ் பண்ணணும். பொறுமையா பாருங்க.
இதுக்கான answer option D. Option D. 18வது கேள்விக்கு ஆப்ஷன் டி. 19வது கேள்வி, 4000 திவ்ய பிரபந்தத்தில் உள்ள எந்த திரு அந்தாதி பூதத்தாழ்வார் பாடியதாகும்? ஆப்ஷன் ஏ முதல், ஆப்ஷன் பி இரண்டாம், ஆப்ஷன் சி மூன்றாம், ஆப்ஷன் டி நான்காம். 19வது கேள்வி. இதுக்கான ஆன்சர் இரண்டாம் திருவந்தாதி. ஆல்ரெடி முதல் திருவந்தாதி பத்தி கொஸ்டின் கேட்டோம். இதுக்கான ஆன்சர் இரண்டாம் திருவந்தாதி. 20வது கொஸ்டின், இன்று அடிமை இந்தியனாக கொடியேற்றுகிறேன், நாளை தாயின் மணிக்கொடி சுதந்திர இந்தியாவில் ஏற்றும் காலம் எதுவோ என எண்ணி கண்ணீர் விட்டேன் என கூறியவர் யார்? Option A Arignar Anna, option B Muthuramalinganar, option C C P Ramaswamy, option D Kamarajar. இதற்கான பதில் ஆப்ஷன் பி முத்துராமலிங்கர். 21வது கேள்வி, சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீர்வேன் என்று கூறியவர் யார்? Option A Bharathiyar, option B Balagangadhara Tilakar, option C Pasumpon Muthuramalingar, option C Babu Chidambaranar. 21வது கேள்வி. 21வது கேள்விக்கான ஆன்சர் பாலகங்காதர திலகர். இது வந்து ஹிஸ்டரியில கூட கேட்கலாம் இந்த ஸ்டேட்மெண்ட். தமிழக அரசியல் வானில் கவ்வியிருந்த காரிருளை ஆற்ற வந்து ஒளிக்கதிர்கள் காயுதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் திகழ்கிறார் என பாராட்டியவர் யார்? தமிழக அரசியல் வானில் கவ்வியிருந்த காரிருளை ஆற்ற வந்து ஒளிக்கதிர்கள் காயுதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் திகழ்கிறார் என பாராட்டியவர் யார்? ஆப்ஷன் ஏ அறிஞர் அண்ணா, ஆப்ஷன் பி தந்தை பெரியார், option C Thiruvika, option D Kamarajar. 22வது கேள்வி. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. இதுக்கான ஆப்ஷன் ஏ ஆன்சர் அறிஞர் அண்ணா. 23வது கேள்வி, தொல்காப்பியத்தை படித்து படித்து என் தொல்லையெல்லாம் மறைந்தேன், இந்நிலையை கற்று என் இன்னல்களை எல்லாம் வென்றேன் என கூறியவர் யார்? Option A Bharathiyar, option B Arignar Anna, option C Pasumpon Muthuramalingar, option D வ.உ. சிதம்பரனார். யார்? 23வது கேள்விக்கான ஆன்சர். இது ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயர்ல கொஸ்டின் கேட்டதுதான். வ.உ. சிதம்பரனார். இதற்கான ஆன்சர் வ.உ. சிதம்பரனார். 23வது கேள்விக்கான ஆன்சர் டி. 24வது கேள்வி, வைப்புலி கோட்பாடா வாய் தீயர் கேடில்லை. வைப்புலி கோட்பாடா வாய் தீயர் கேடில்லை. இவ்வரிகளில் கோட்பாடா என்பதன் பொருள் யாது? ஆப்ஷன் ஏ பிறரால் கொல்லப்படாதது, ஆப்ஷன் பி கொடுத்தாலும் குறைவுபடாதது, ஆப்ஷன் சி பொருள் சேமித்து வைப்பது, ஆப்ஷன் டி ஒருவரால் கொல்லப்படாது.
சரிங்களா? இதுக்கான மீனிங் என்னன்னு கேட்டிருக்காங்க. 24வது கேள்வி. இதுக்கான ஆன்சர் டி, ஒருவரால் கொல்லப்படாது. 25வது கேள்வி, எந்த காப்பியத்தில் குணமாலை என்னும் தலைவி யானையை கண்டு அஞ்சிய காட்சியை தலைவன் துணியில் வரைந்ததாக கூறப்பட்டுள்ளது? எந்த காப்பியத்தில் குணமாலை எனும் தலைவி யானையை கண்டு அஞ்சிய காட்சியை தலைவன் துணியில் வரைந்ததாக கூறப்பட்டுள்ளது? Option A Manimekalai, option B Valayapathi, option C Kundalakesi, option D Seevaka Chintamani. இதுக்கான ஆன்சர் டி, சீவக சிந்தாமணி. 26வது கேள்வி, ஆம்பிஷன் ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல். ஆப்ஷன் ஏ லட்சியம், ஆப்ஷன் பி குறிக்கோள், ஆப்ஷன் சி கடமை, ஆப்ஷன் டி நற்பண்பு. புரிச்சுங்களா? இதற்கான ஆன்சர் என்ன? 26வது கேள்விக்கான ஆன்சர் ஏ லட்சியம். அடுக்கு தொடரில் ஒரே சொல் முறை வரும் அடுக்கி வரும். அடுக்கு தொடரில் ஒரே சொல் எத்தனை முறை அடுக்கி வரும்? ஆப்ஷன் ஏ 2, ஆப்ஷன் பி 3, ஆப்ஷன் C 4, option D 5. 27வது கொஸ்டின். இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் சி 4. அடுக்கு தொடரில் ஒரே சொல் 4 முறை அடுக்கி வரும். 27வது கொஸ்டினுக்கான ஆன்சர் என்னப்பா? சி. 28வது கொஸ்டின், கண்ணை கவர்ந்திட எத்தனைக்கும் இவ்வரிகள் அடிக்கோடிட்டதின் பொருள் யாது? எத்தனைக்கும் இவ்வரிகள் உள்ள அந்த எத்தனைக்கும்ன்றதுக்கு அடிக்கோடிட்டதின் பொருள் யாது? ஆப்ஷன் ஏ முயலும், ஆப்ஷன் பி தோல்வியுறும், ஆப்ஷன் சி மலையும், ஆப்ஷன் டி கழனியும். இதுக்கான ஆன்சர் முயலும், ஆப்ஷன் ஏ. 28வது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் ஏ. 29வது கொஸ்டின், பள்ளி தலமனைத்தும் கோயில் செய்வோம் என்று பாடியவர்? Option A Thirukuralar, option B Thiruvalluvar, option C Bharathiyar, option D Bharathidasan. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் சி பாரதியார். 30வது கேள்வி, இடும்பைக்கும் இடும்பை படுப்பர் இக்குறளில் இடும்பை என்பதன் எதிர்ச்சொல் தருக. ஆப்ஷன் ஏ துன்பம், ஆப்ஷன் பி இன்பம், ஆப்ஷன் சி ஏழ்மை, ஆப்ஷன் டி சோம்பல். இடும்பைனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துன்பம். துன்பத்துக்கு ஆப்போசிட் மீனிங் இன்பம். இதற்கான ஆன்சர் பி.
31வது கேள்வி, பின்வரும் கூற்றுகளுள் சரியானது எது? கூற்று 1, ஐரோப்பிய கலை நுணுக்கத்துடன் இந்திய கதை மரபுகளை இணைத்து ஓவியங்களில் புதுமைகளை புகுத்தியவர். ஆப்ஷன் கொண்டையராஜு. கூற்று 2, நாட்காட்டி ஓவியம் வரையும் முறையின் முன்னோடிகளுள் ஒருவராக கருதப்படுபவர் ராஜ ரவிவர்மன். ரெண்டாவது கூற்று. இந்த ரெண்டு கூற்றுல எது சரி அப்படின்னு சூஸ் பண்ணுவோம். சரிங்களா? 31வது கேள்வி ஆன்சர் சி. ஆன்சர் சி. கூற்று இரண்டுமே தவறு. 32வது கேள்வி, வினையால் வினையாக்கி கோடல் நினைக்கவுள் யானையால் யானையா தற்று. இக்குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? ஆப்ஷன் ஏ உவமையணி, ஆப்ஷன் பி எடுத்துக்காட்டு உவமையணி, ஆப்ஷன் சி உருவக அணி, ஆப்ஷன் டி பிரிது மொழிதல் அணி. 32வது கேள்வி, இந்த குறள்ல இருக்கக்கூடிய அணி என்ன? 32வது கொஸ்டினுக்கு ஆன்சர் ஏ. 32வது கொஸ்டினுக்கு ஆன்சர் என்னப்பா? ஏ, உவமை அணி. எந்த மாநிலத்தில் அழகான ஓவியங்களை வயது முதிர்ந்து இறந்த யானையின் தந்தங்களின் மீது பல வகை நீர் வண்ணங்களை பயன்படுத்தி அதிகமாக வரைந்தனர்? Option A Tamil Nadu, option B Kerala, option C Karnataka, option D Madhya Pradesh. 33வது கேள்வி. 33வது கேள்விக்கான ஆன்சர் பி, ஆப்ஷன் பி. 33வது கேள்விக்கான என்ன ஆன்சர்ப்பா? Option B, Kerala. பின்வருவனவற்றிற்கு சரியான இணைப்புச் சொல்லை தேர்வு செய்க. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், நேரிடும், துன்பப்பட. சரிங்களா? ரைட். ஆப்ஷன் ஏ ஆகையால், ஆப்ஷன் பி அது போல, ஆப்ஷன் பி இல்லை என்றால், ஆப்ஷன் டி மேலும். 34வது கேள்வி, பின்வருவனவற்றிற்கு சரியான இணைப்புச் சொல்லை தேர்வு செய்க. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், புரிச்சுங்களா? இல்லை என்றால் துன்பப்பட வேண்டும், துன்பப்பட நேரிடும். 34வது கொஸ்டின் சி. 34வது கொஸ்டின் ஆன்சர் என்னப்பா? சி. பிரீச்சிங் அதற்கு இணையான தமிழ் சொல். ஆப்ஷன் ஏ தத்துவம், ஆப்ஷன் பி கண்ணியம், ஆப்ஷன் சி உபதேசம், ஆப்ஷன் டி கொள்கை. தத்துவம், கண்ணியம், உபதேசம், கொள்கை. 35வது கேள்வி.
இதுக்கான ஆன்சர் உபதேசம். வயலும் வாழ்வும் என்னும் நாட்டுப்புற பாடல் வகைகளுள் எவ்வகை பாடல்? வயலும் வாழ்வும் என்னும் நாட்டுப்புற பாடல், இந்த வகையில இது எந்த வகை பாடல்? ஆப்ஷன் ஏ தாலாட்டு பாடல், ஆப்ஷன் பி ஒப்பாரி பாடல், ஆப்ஷன் சி விளையாட்டு பாடல், ஆப்ஷன் டி தொழிற்பாடல். சரிங்களாப்பா? இது என்ன பாடல்? 36வது கொஸ்டின். இதுக்கான ஆன்சர் டி, இது ஒரு தொழிற்பாடல். 37வது கொஸ்டின், தாமிரபரணி ஆறுகளுள் கிளையாறு அல்லாதது எது? கீழ்கண்டவற்றில் எது தாமிரபரணியோட கிளையாறு இல்ல? Option A Pachaiyaru, option B Noyyalaru, option C Manimuthar, option D Servalar. சரிங்களா? எது திருநெல்வேலியில இல்லைன்னு யோசிங்க, ஆட்டோமேட்டிக்கா ஆன்சர் வந்து. 37வது கேள்வி ஆன்சர் நொய்யலாறு. நொய்யலாறு வந்து காவிரியோட. கூற்று 1, திருநெல்வேலி ஆற்றுக்கு தென்கரையில் சீவைகுண்டம் இருக்கிறது. கூற்று 2, திருநெல்வேலி ஆற்றுக்கு தென்கரையில் நம்மாழ்வார் அவதார ஸ்தலமான ஆழ்வார் திருநகர் இருக்கிறது. இதுல எது சரி? கரெக்டா சூஸ் பண்ணுங்க. 38வது கேள்வி Option B is the right answer. Option B is the right answer. பொறுமையா படிங்க. பகுபதத்தின் இடையில் அமைந்து காலம் அல்லது எதிர்மறையை காட்டுவது ஆகும். காட்டுவது டேஷ். ஆப்ஷன் ஏ சாரியை, ஆப்ஷன் பி இடைநிலை, ஆப்ஷன் சி சந்தி, ஆப்ஷன் டி விகாரம். ஆப்ஷன் டி விகாரம். 39வது கேள்விக்கான ஆன்சர். 39வது கேள்விக்கான ஆன்சர் பா பி இடைநிலை. 40வது கேள்வி, சேரிட்டி தமிழ் சொல். சேரிட்டி என்னது? ஈகை குணம். இதுக்கும் ஆன்சர் பி. 41வது கேள்வி, பின்வருவனவற்றுள் சரியானது எது? ஃபர்ஸ்ட், ஒரு செயலின் அல்லது வினையின் பெயராக அமைவது வினை பெயர் எனப்படும். இரண்டாவது, வினை பகுதியுடன் தொழிற்பெயர் பகுதி சேர்ந்து வருவது விகுதி பெற்ற தொழிற்பெயர் ஆகும். மூன்றாவது, முதனிலை எவ்வகை மாற்றமும் பெறாமல் தொழிற்பெயராக அமைவது முதனிலை திரிந்த தொழிற்பெயர் எனப்படும். ஆப்ஷன் ஏ 1 மட்டும் சரி, ஆப்ஷன் பி 2 சரி, ஆப்ஷன் சி 1 2 3மே சரி, ஆப்ஷன் டி எதுவும் இல்லை. 41வது கேள்விக்கான ஆன்சர்.
பி 2 சரி, 2 மட்டும் சரி இது. அடுத்தது 42வது கேள்வி. கூற்று பழமொழி 400 18 மேற்கணக்கு நூல்களுள் ஒன்று. புரிச்சுங்களா? கூற்று பழமொழி 400 18 மேற்கணக்கு நூல்களுள் ஒன்று. காரணம் கடவுள் வாழ்த்து பாடலுடன் 401 பாடல்களை கொண்டது. புரிச்சுங்களா? இதுக்கு என்ன வரும்? கூற்று சரி, காரணம் தவறு. கூற்று காரணம் இரண்டும் சரி, கூற்று காரணம் இரண்டும் தவறு, கூற்று தவறு, காரணம் சரி. ஆன்சர் டி. 42வது கேள்விக்கு ஆன்சர் டி. சரிங்களா? 43வது கேள்வி. வந்தனன் என்பதன் விகுதி பெயர். ஆப்ஷன் ஏ பலர்பால் வினைமுற்று விகுதி, ஆப்ஷன் பி பலவின்பால் வினைமுற்று விகுதி, ஆப்ஷன் சி ஆண்பால் வினைமுற்று விகுதி, ஆப்ஷன் டி பெண்பால் வினைமுற்று விகுதி. இதற்கான ஆன்சர் சி ஆண்பால் வினைமுற்று விகுதி. இதுக்கான ஆன்சர் என்னப்பா? சி. 44வது கேள்வி. திருநெல்வேலி சீமையை சாராதவர் யார்? Option A Veeramamunivar, option B Marogathu Nappasalaiyar, option C Kumaraguruparar, option D Thirikuda Rasappa Kavirayar. Tirunelveli சீமையை சேராதவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கோம். 44வது கேள்வி. 44வது கேள்விக்கான ஆன்சர் ஏ. 44வது கேள்விக்கான ஆன்சர் ஏ. 45வது கேள்வி. ஏடெடுத்தேன் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஏடெடுத்தேன் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. புரிச்சுங்களா? ஆப்ஷன் ஏ ஏடெடுத்தேன், ஆப்ஷன் பி ஏட்டு எடுத்தேன், ஆப்ஷன் சி ஏடு பிளஸ் எடுத்தேன், ஆப்ஷன் டி ஏ பிளஸ் எடுத்தேன். 45வது கேள்விக்கான ஆன்சர் சி. 45வது கேள்விக்கான ஆன்சர் சி. ஒரு நாட்டின் அரண் என திருக்குறள் குறிப்பிடுவது. ஆப்ஷன் ஏ தெளிந்த நீர் நிலம் மாலை, தெளிந்த நீர் நிலம் மலை காடு, வேண்டிய பொருள் ஏற்ற கருவி காலம் செயலின் தன்மை. ஆப்ஷன் சி பசி பகை நோய் துன்பம், எதுவும் இல்லை. ஒரு நாட்டினுடைய அரண் என்ன? 46வது கேள்வி. ஆப்ஷன் ஏ. இதற்கான ஆன்சர் ஆன்சர் ஏ.
பின்வருவனற்றை தவறானது எது? தேனரசன் பற்றி இதுக்கு 4 குறிப்புகள் கொடுத்திருக்கோம், அதுல எது தவறு? தேனரசன் தமிழ் பேராசிரியராக பணியாற்றினார். ஆப்ஷன் பி குயில் தென்றல் போன்ற இதழ்களில் கட்டுரைகளை எழுதியுள்ளார். ஆப்ஷன் சி ஒரு வேண்டுகோள் என்னும் கவிதை வெள்ளை ரோஜா என்னும் நூலிலிருந்து தரப்பட்டுள்ளது. ஆப்ஷன் டி இவரது கவிதைகள் சமுதாய சிக்கல்கள் எல்லல் சுவையோடு வெளிப்படும்படி எழுதியிருக்கிறார். 47வது கேள்விக்கான ஆன்சர் என்னப்பா? சி. 47வது கேள்விக்கான ஆன்சர் சி. 48வது கேள்வி, ஏவல் ஒருமை வினையாக அமையும் வினைச்சொற்களின் பகுதியை டேஷ் எனப்படும். ஆப்ஷன் ஏ முதல்நிலை, ஆப்ஷன் பி தொழிற்பெயர், ஆப்ஷன் சி பயனிலை, ஆப்ஷன் டி முதநிலை தொழிற்பெயர். 48வது கேள்வி ஆப்ஷன் டி. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி. பெருமைக்கும் யானை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல். பெருமைக்கும் யானை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல். இக்குறளில் எவ்வகை அணி பயின்று வந்துள்ளது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி ஏகாதேசி உருவக அணி. ஏகாதேசி உருவக அணி. 50வது கேள்வி, நாட்டுப்புற பாடல்களை எந்நூலில் கிவா ஜெகநாதன் தொகுத்துள்ளார்? ஆப்ஷன் ஏ மலையருவி, ஆப்ஷன் பி கந்தர் அனுபூதி, ஆப்ஷன் சி அபிராமி அந்தாதி, ஆப்ஷன் டி கந்தர் அலங்காரம். இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ மலை அருவி. 50வது கேள்விக்கான ஆன்சர் ஏ மலை அருவி. ஸோ இன்னைக்கான கேள்வி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த கொஸ்டின் ஏதாவது மாற்றங்கள் தேவை இல்லை கொஸ்டினுக்கு கொடுக்கப்பட்ட பதில்கள் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் அதற்கான விளக்கம் கொடுக்கப்படும். நன்றி, வணக்கம்.